சுருங்க சொன்னா என்னங்க? 4. ஒன்று எஹ்ராம் கட்டுவது. ஒன்று எஹ்ராம் கட்டுவது. எஹ்ராம் கட்டுறதுல 4 விஷயங்கள் இருக்குது. தன்னை முழுமையாக தூய்மைப்படுத்தி கொள்வது. ரெண்டாவது எஹ்ராமுடைய ஆடை, ஆண்களுக்கு தைக்கப்படாத 2 வெள்ளை ஆடை, தலைகள் திறந்திருப்பது, கால்கள் முழுமையாக மூடாமல் இருப்பது. பெண்களுக்கு அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் தான் எஹ்ராம். அவங்களுக்கு எந்த விதமான அல்லாஹ் இலகுவாக்கி கொடுத்துருக்கான், ரசூல்லா இலகுவாக்கி கொடுத்தாங்க. அவங்களுடைய ட்ரெஸ் தான் என்னங்க எஹ்ராம். என்ன ஃபேஸ் கட்டு மட்டும் திறந்திருப்பது, இந்த முகம் திறந்திருப்பது, கைகள் 2 மணிக்கட்டு வரை திறந்திருப்பது, இவ்வளோதான் அவங்களுக்கான எஹ்ராம். வேற எந்த எக்ஸ்ட்ராவான ஆடைகளும் இல்லை. இந்த தொப்பி மாதிரி ஒன்று போடுறது அது எஹ்ராமுடைய துணி எது சொன்னால் தலையை முழுமையாக மறைக்கிறது. தலையை இப்போ ஏன்னா இது மக்கனா ஒன்று மட்டும் மறைக்க முடியாது, ஒரு தொப்பி மாதிரி போடுவோம். முடிகள் ஒரு முடி தெரிஞ்சால் கூட தவாஃப் என்ன செய்யாது, கூடாது. அதனால தொப்பி வந்து பொதுக்குள்ள. ஆனால் அது எஹ்ராம் ஆடைன்னு நினைக்கக்கூடாது. பொதுவாக அவங்களுடைய ஆடைகள் தான் எஹ்ராமு. அதே போல் மூன்றாவது எஹ்ராமுடைய சுன்ன 2 ரக்காய் சுன்னத் தொழுது. எஹ்ராம் கட்டுறபடி என்ன செய்வோம்? 2 ரக்காயத்து தொழுதுருப்போம். அதையும் நம்ம நாட்டில் நம்ம என்ன செய்வோம், அல்லது எந்த நாட்டிலேருந்து மாறி வந்திருக்கிறோம் அந்த நாட்டில் இந்த என்ன செய்வோம், தொழுதிருப்போம். நாலாவது அமல் நியத்து. நியத்து தான் அசல். நியத்தை இன்னொரு வாட்டி புதுப்பிச்சுக்கலாமா? நான் சொல்ற வார்த்தை திரும்ப சொல்றேன். அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத்த ஃபயஸ்ஸிர்ஹா லீ ஃபதகப்பலஹா மின்னி. யா அல்லாஹ், நான் உம்ரா செய்வதற்கு நாடுகின்றேன், எனக்கு அதை லேசாக்கி தருவாயாக, இன்னும் அதை என்னிலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. பொதுவாக இந்த நீயத்தை வச்ச உடனே 3 முறை தொடர்ந்து தல்பியா சொல்லணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இப்போ அடுத்தடுத்த உம்ரா.